Hi friends, welcome back to MKB English. இன்றைக்கி நாம் சுவாரஸ்யமான சில தமிழ் சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Let's get started. சொரண கெட்டவனே, சொரணையே இல்லாதவங்கள நாம் சொரண கெட்டவனே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை நாம் இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திக் ஸ்கின்டு, திக் ஸ்கின்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இதில் ஒரு சென்டென்சஸை பார்க்கலாம். சொரணையே இல்லாதவன் மாதிரி இருக்காத அப்படின்றத நாம் இங்கிலீஷில் "Don't be so thick skinned, don't be so thick skinned" அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பலவீனமாக திரும்ப எதிர்த்து நின்று அடிக்க முடியாதவங்கள பார்த்து அவனே செத்த பாம்பு, அவனை அடிக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? செத்த பாம்பை அடிக்காத அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, "Don't kick a man when he is down, don't kick a man when he is down" அப்படின்னு சொல்லலாம். நீ அவனை பெத்ததுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதை நாம் இங்கிலீஷில் "You must be blessed to have such a great son, you must be blessed to have such a great son" அப்படின்னு சொல்லலாம். இங்கே புண்ணியம் அப்படின்றதுக்கு சரியான ஆங்கில சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளெஸ்ட், பிளெஸ்ட். ஒருத்தனுக்கு எந்திரிச்சே நிற்க முடியல, அவனுக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான். இதை நாம் இங்கிலீஷில் "One who can hardly take care of himself wanting to juggle nine wives, one who can hardly take care of himself wanting to juggle nine wives" அப்படின்னு சொல்லலாம். இதையே கூட நாம் "biting off more than one can chew" அப்படின்னு சொல்லலாம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கெப்பாசிட்டிக்கு மிஞ்சி நாம் ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த சமயத்தில் "biting off more than one can chew" அப்படின்னு சொல்லலாம். இப்போது இது மேலே ஒரு எக்ஸாம்பிளை பார்க்கலாம். எல்லா வேலையையும் ஒரே நேரத்தில் செய்கிறது அப்படின்றது வந்து என்னோடய கெப்பாசிட்டிக்கு மிஞ்சினது அப்படின்றத நாம் இங்கிலீஷில் "Doing all the work at once is biting off more than I can chew, doing all the work at once is biting off more than I can chew" அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.